வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி நாற்பத்தி இரண்டாம் பாடல். குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை தனிவேளை நிகழ்த்திடலும். செறிவு அற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவு அற்று அறியாமையும் அற்றதுவே. செவ்வேளை நினைப்பது. குறியை, குறியை என்பது இலக்கு, இல லட்சியம், குறிக்கோள். குறியை தியானிக்கப்படுகின்ற பொருளை குறியாது குறித்து இடம் காலம் இவை பற்றி நினைக்காமல் தியானிக்கப்படும் பொருள்களை பற்றியே எண்ணிக்கொண்டு இருப்பது. அறியும் நெறியை, அறிகின்ற வழியை, பசுஞானம் பாசஞானம் பற்றி நினைக்காமல் பதிஞான வழியில் தியானித்து அறியும் உண்மை வழியை. இந்த பதி பசு பாசம் இவற்றை பற்றி ஒரு சிறு விளக்கம். சைவ சித்தாந்தத்தை போற்றப்படுகின்ற திருமந்திரத்தில் ஒரு பாடல். பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி. பதியினை சென்று அணுகா பசு பாசம், பதி அணுகில் பசு பாசம் நிலாவே. என்ன சொல்கிறார் திருமூலர்னா, பதி பசு பாசம்னு மூன்று இருக்குது. சரி, இம்மூன்றில் பதி அனாதி. சரி, பசு பாசமும் அவ்வாறே அனாதிகள். சரி, பஸ் பதி என்பது கடவுள். இங்கு பதி என்று அழைப்பது கடவுள். பசு என்பது உயிரினங்கள், உயிர்கள். பசு என்பது உயிர்கள், பசுக்கள் என்பவை உயிர்கள். பாசம் என்பது தலை, விலங்கு, கையில் பூட்டப்படுகிற விலங்கு பார்த்துருக்கீங்களா? அது அந்த தலை மூன்று வகைப்படும். அவை ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம் என்பது அறியாமை, கன்மம் என்பது வினை, மாயை என்பது மயக்கம் என்று மூன்றும் உயிரை பிணைத்து வைத்திருக்கின்றன. இந்த மூன்று தலைகளும் உயிரை கெட்டியாக பிணைச்சி வச்சிருக்குது. எது? பசுவை, பசுங்கிற ஜீவனை. இந்த பசு எப்படிப்பட்டதுன்னா, பார்ப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்வது, பார்ப்பதை அப்படியே நம்புவது, மயங்குவது, அதிலே உழலக்கூடியது. பசுவின் தன்மை அதான். எதை பார்க்குறோமோ அப்படியே மயங்கி போயிடுது. இந்த ஒரு நகை, கில்ட்டு நகையை பார்த்தா கூட தங்கோன்னு நினச்சி மயங்கிறது. அப்படி அப்படி எடுத்துக்கணும். அது அறியாமை, அது அறியாமை. இந்த பசுவுக்கு வேறு பார்வை உண்டு. அந்த பார்வை பரம்பொருளையும் காணலாம். அது எதை பார்க்கறதோ அதை ஏற்றுக்கொள்வதுன்ற ஒரு கோட்பாடு இருக்குது, ஒரு தத்துவம் இருக்குது. பசு எதை பார்க்குறதோ அதை ஏற்றுக்கொள்ளும். ஏன் பரம்பொருளையும் பார்க்கிறது இந்த பசு? இந்த பசு பரம்பொருளை பார்த்தால் பரம்பொருளிடம் நேரில் சென்று அடைகிறது. சிவமாகி ஜீவன் சிவமாகிறது என்கின்றனர் சைவ நெறியாளர்கள்.
பசு பரம்பொருளை பார்த்து ஊனக்கண்ணால் பார்ப்பதை தவிர்த்து ஞானக்கண்ணால் பரம்பொருளை கண்டு ஜீவன் ச சிவமாகிறது என்று குறிப்பிடுகின்றனர். இவ்வளோதான். இந்த பசுவை பற்றி கொண்டு நிற்கும் இந்த மூன்று தலைகளும் பதியை அணுகாது. இந்த பாசம் இருக்க அது பதிக்கிட்ட போகவே போகாது. ஆனால் பசு பதியை அணுகும், பதியை நாடும். பசு பதியை நெருங்கினால் பசுவை பிடித்திருக்கும் பாசம் கழன்று ஓடிவிடும். இவ்வளோதான், சிம்பிள். இங்கே இதை தான் சொல்கிறார். அறியும் நெறியை, உண்மை வழியை தியானிப்பது. அறியும் நெறியை, உண்மை வழியை, பதி ஞானி ஞானத்தை தியானிப்பது. தனி வேலை நிகழ்த்திடலும். ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய கடவுள். வேல் ஐ ஐ என்றால் இங்கு முருகன். ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய முருகன் மௌன குருவாய் வந்து உள்நின்று உணர்த்தியது. நிகழ்த்திடலும் அப்படிங்கிறதுக்கு இதான் அர்த்தம். மௌன குருவாய் வந்து உள்நின்று உணர்த்தது. உலகோடு செறிவு அற்று உலகோடு அப்படின்னா உலகத்தாரோடு இருக்கும் உறவு, நெருங்கும் உறவு அற்று நீங்கி. ஆச்சா, உரையற்று அதாவது உரை சிந்தையும் அற்று, வாக்கும் அற்று, சிந்தையற்று, நினைவும் அற்று, அறிவற்று, சுற்றி அறிகின்ற அறிவும் அகன்று. அற்றுனா அகன்று, அகன்று, அகன்றுன்னு எடுத்துக்கணும். செறிவற்று, உரை சிந்தையுமற்று அப்படின்னா உரையும் அற்று சிந்தையும் அற்று அப்படின்னு சொல்லணும். வாக்குமற்று நினைவும் அற்று, அறிவற்று சுற்று அறிகின்ற அறிவும் அற்று, அறியாமையும் அற்றதுவே. அறியாமை முற்றிலும் நீங்கிவிட்டன. என்ன சொல்ல வர்றார் இப்போ? மானிட பிறவியின் லட்சியம் குறி என்பது. மானிட பிறவியின் லட்சியம் இறைவனை சேர்தல், உயிர்களின் குறிக்கோள் மெய்யுணர்தல். ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைய முருகன் உயிர்களின் இலக்கான செம்பொருளை சொல்லாமல் சொல்லி அதை அறியும் வழியையும் உபதேசித்த உடனே உலக பசு பாசங்களில் திளைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அகன்று எண்ணம் அகன்று விட்டது. உலக பசு பாசங்களில் திளைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அகன்று விட்டது. லௌகீகத்தன்மையில் இருந்த அறிவும் நீங்கிவிட்டது. இதுவரை மெய்ப்பொருள் அறியாமல் இருந்ததும் முற்றுமாக நீங்கிவிட்டது. அந்த அறியாமையும் அற்றதுவேன்னு சொல்கிறார் இல்லையா? மெய்ப்பொருள் அறியாமல் இருந்ததும் முற்றுமாக நீங்கிவிட்டது. அதுக்கு என்ன சொல்கிறாரு? அறிவும் அரி தத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரி என இமைப்பொழுதில் வாழ்வித்த வேதியனும்.
வேடிச்சிக்காரன் வகுப்பில் சொல்கிறார். ஆக உண்மை அறிவு உதித்தவுடன் உலகம் கெடும் என்கிறார் அருணகிரியார். Thank you.